நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலோடு தான் வந்து வந்திருக்கேன். இப்போ எல்லாருக்குமே வந்து ரீசெண்டாக நடந்துகிட்ருக்க ஒரு விஷயம் வந்து தெரியும். திருச்செந்தூர் கோவிலில் வந்து நடந்த ஒரு அசம்பாவிதம் வந்து பெரிய அளவில் வந்து இப்போ பேசப்பட்டுட்ருக்கு. அதை பற்றின ஒரு பதிவு தான் வந்து இது. இது வந்து ஆட்சியாளர்களுக்கு வந்து சிக்கல் நடக்குமா, இல்லை வந்து இயற்கை சீற்றம் ஏற்படுமா, கோவில் யானை வந்து பாகனையை வந்து கொன்றது வந்து கெட்ட சகுனமா, இதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் கோவிலில் வந்து யானை தாக்கியதால் வந்து பாகன் உட்பட ரெண்டு பேர் வந்து இறந்துருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ரொம்பவுமே பரபரத்தை ஏற்படுத்திகிட்ருக்கு. தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த சம்பவம் வந்து அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் காரணமாக வந்து ஆன்மீக ரீதியாக வந்து என்ன மாதிரியான பாதிப்பு வந்து ஏற்படும், இது எதற்கான சகுனம் அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்க போகிறோம். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து யானை தெய்வானை தாக்கியதால் வந்து பாகன் வந்து இறந்திருக்காரு. கூடவே வந்து ஒரு உறவினரும் சிசுபாலன் அவரும் வந்து இறந்துருக்காத்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு வந்து யானை வந்து ஆக்ரோஷத்தோடு வந்து தாக்கியிருக்கு. பலத்த காயமடைந்த ரெண்டு பேருமே வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போதே வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இதை அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாவட்ட வன அலுவலர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து மேற்கொண்ட சோதனையில் வந்து யானையை வந்து பார்த்ததுல யானைக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பொதுவாக வந்து ஆண் யானைக்கு தான் வந்து மதம் பிடிக்கும், இது வந்து பெண் யானை, அதனால் மதம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விலங்குகளோட மனநிலையை அறியாத முடியாதனால அதை வந்து தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிறத வந்து யாராலையும் வந்து கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கால்நடை மருத்துவங்களெல்லாம் வர வச்சு மருத்துவ பரிசோதனை வந்து நடக் நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, தெய்வானை வந்து அமைதியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விரிவான விசாரணைக்கு பிறகு தான் வந்து மே அதுக்கப்புறம் தான் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வன அலுவலர்கள், காவல் கால்நடை மருத்துவர்கள் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சு ஆக்சுவலாக அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து யானை தெய்வானை வந்து பார்த்திங்கன்னா பாகனோட உறவினர் சிசுபாலன் நீண்ட நேரம் வந்து செல்ஃபி வந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் யானையை வந்து தொட்டிருக்காரு. புதிதாக யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து தொடுறதுனால வந்து தெய்வானை வந்து அவங்கள பிடிக்காம கால் மற்றும் தும்பிக்கையால் வந்து தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை காப்பாற்றுறதுக்காக வந்த யானை பாகன் உதயகுமார் இருக்காங்க இல்லையா, அவரையும் வந்து பார்த்திங்கன்னா தாக்கியிருக்கு. அவர் வந்து தனது பாகன் வந்து என்பதை உணர்ந்தும் அவரை எழுப்ப வந்து முயன்றுள்ளது. அவர் எந்திரிக்காதனால வந்து மீண்டும் வந்து ஆத்திரத்தில் வந்து சிசுபாலனை வந்து கடுமையாக தாக்கியிருக்குது. அப்போதான் வந்து இந்த மரண சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதுக்கான ஆன்மீக சகுனம் அப்படின்னா என்னென்னா, கோயிலில் வந்து யானை மிதித்து பாகன் அப்புறம் வந்து இருவர் வந்து உயிரிழந்திருக்காங்க இல்லையா, இதனால் வந்து நடை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து சாத்தியிருக்காங்க. தேவையான பரிகார பூஜைகள்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நடை வந்து திறந்திருக்காங்க. பரிகாரங்கள் அனைத்தும் செய்யப்பட்ட பிறகே வந்து கோயிலில் வந்து நடை மீண்டும் திறக்கப்பட்டு வந்து பக்தர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டனர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இந்த சம்பவம் வந்து பயங்கர அதிர்வலைகளை ஏற்படுத்திகிட்டு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா. இந்த சம்பவம் காரணமாக ஆன்மீக ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அது வந்து எதற்கான சகுனம் அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். பொதுவாக வந்து கோவிலில் வந்து யானை மரணம் அல்லது கோவில் யானை வந்து வேறு யாரும் கொல்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிக்காக ஒரு கெட்ட சகுனமாக தான் பார்க்கப்படுது இது வரைக்குமே. இதனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இயற்கை இயற்கை சீற்றங்கள் வந்து நடக்கும்.
பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா மனித சக்திக்கு மீறிய பாதிப்புகளை வந்து இது வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்கற்ற நிலை அப்படின்றது சொல்கிறத காட்டுறாங்க. அதாவது வந்து உலகத்தில் வந்து ஒரு ஒழுங்கு இருக்காது, பெரும்பாலும் வந்து இயற்கை வந்து மாறுபடலாம், இல்லைன்னா வந்து மனித இயல்பில் வந்து மாறுபாடு, அதாவது தீவிரவாத தாக்குதல்கள் இந்த மாதிரி வரலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. விபத்துகளும் வந்து பெரிதாக இருக்கும் அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ஒரு சிலவங்களுக்கு வந்து ஆட்சி மாறுதல் கூட நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கணிப்பு தான். நமக்கும் மேலே வந்து ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறதுல வந்து எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. தெய்வ சக்திக்கு ஈடானது வேறு எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம எல்லாமே பாசிட்டிவாக நடப்போம்.